Hi friends, welcome to Tamili Property channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பொள்ளாச்சி மாக்கினாம்பட்டி ஏரியாவில் அமைஞ்ச பட்ஜெட் 2 BHK வீடு தாங்க. 3.6 சென்ட் மேற்கு பார்த்த DTCP approved சைட்டில் 1320 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் கட்டியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் 10 அடி பெரிய கேட் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. 10க்கு 16ங்கிற சைஸில் போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸ் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்லா கிராண்டாக தெரியிற மாதிரி நல்ல லுக்காக கொடுத்துருக்காங்க. போர்வெல் 600 அடிக்கு போர்வெல் போட்டிருக்காங்க. செப்டிக் டேங்க் 10,000 லிட்டர் கெப்பாசிட்டிலையும் வாட்டர் சம்ப் 7000 லிட்டர் கெப்பாசிட்டிலையும் கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்பேஸ் விட்டு கட்டியிருக்காங்க. சுற்றியும் வீட்டை சுற்றியுமே நல்ல கேப் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் டோரன் அளவு டீ குட்டில் கொடுத்துருக்காங்க. பில்டிங் மெட்டீரியல்ஸ் எல்லாமே நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணி தாங்க இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. டோர் டிசைன் ஒர்க்கும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. பாலிசிங் ஒர்க்கும் பக்காவாக பண்ணியிருக்காங்க. ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா 17க்கு 16ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய ஹால் ஏரியா கொடுத்துருக்காங்க. ஹால்குள்ளே ஃபால் சீலிங் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. டிவி யூனிட் ஒர்க்கும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் நல்லா கிராண்டாக தெரிகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. வீட்டில் விண்டோஸ் எல்லாமே UPVC window கொடுத்துருக்காங்க. நல்ல குவாலிட்டியான விண்டோவாக கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே கபோர்டு ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. பூஜை ரூம் செட்டப்பும் ஹாலில் கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் டோரோட டிசைன் எல்லாமே சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு பெட்ரூம்ங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்து லாஃப்ட் ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒரு பெட்ரூம் சின்ன பெட்ரூமாகவும் ஒரு பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூமாகவும் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமுக்கு PVC டோர்லேயே நல்ல குவாலிட்டியான நல்ல டிசைன் டோராக கொடுத்துருக்காங்க. நல்ல குவாலிட்டியான ஒர்க் பண்ணியிருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 5க்கு 6ங்கிற அளவு கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம்குள்ள டைல்ஸ் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிராண்டட் ஐட்டமாக மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. டைனிங் அண்ட் கிச்சன் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 17ங்கிற அளவு கொடுத்துருக்காங்க. ஓப்பன் கிச்சனாக கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய டேபிள் டாப் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. மாடுலர் கிச்சன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. நீட்டாக பண்ணியிருக்காங்க ஒர்க் எல்லாமே. கபோர்ட் ஒர்க் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது செகண்ட் பெட்ரூம்ங்க. செகண்ட் பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 11ங்கிற அளவு கொடுத்துருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்து லாஃப்ட் ஃபுல்லாகவே கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
அட்டாச் பாத்ரூம்க்கு பிவிசி டோர்லேயே நல்ல டிசைன் டோராக கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 5க்கு 6ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. எல்லாமே குவாலிட்டியான ஒர்க் தான் பண்ணியிருக்காங்க. பில்டிங் மெட்டீரியல்ஸ் எல்லாமே நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணி தாங்க இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. வீட்டோட சைடில் வாஷிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. அவுட்ரு ஸ்டேர் கேஸ் கடியில் ஒரு அவுட்ரு பாத்ரூம் ஒன்றும் கொடுத்துருக்காங்க. அவுட்ரு பாத்ரூம்க்கு பிவிசி டோர்லேயே நல்ல குவாலிட்டியான டோராக கொடுத்துருக்காங்க. அவுட்ரு பாத்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 4க்கு 5ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. அவுட்ரு பாத்ரூம் இந்தியன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு பேங்க் லோன் ஃபெசிலிட்டியும் 85% வரைக்கும் தாராளமாக பண்ணி தரலாங்க. பொள்ளாச்சி மாக்கினாம்பட்டி ஏரியாவில் பட்ஜெட் வீடு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடு பிடிக்கும், வந்து பாருங்கள். இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 52 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுகிறப்ப விலை கம்மியாக வாய்ப்பு இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின ஃபுல் டீட்டெயிலும் கான்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீடு இல்லை நில விற்க எங்கள் உதவி தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.